பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. கண்களுக்கு புலப்படும் ஆசீர்வாதம் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் தியானிப்போம். பிரியமானவர்களே, நம்ம நிறைய சூழ்நிலை நினைப்பதுண்டு, தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறதில்ல, அவர் நம்மளை கைவிட்டுறாரு, அவர் என்ன கொடுக்க போகிறாருங்கிறதான விஷயமே எனக்கு தெரில, அது என்னால் பார்க்க முடியல அப்படிங்கிறதான ஒரு எதிர்பார்ப்பு நம்முடைய மனதில் தோன்றுவதுண்டு. நிறைய சூழ்நிலையில் அதனாலே நாம் மனசோர்வடைவதுண்டு. தேவன் மீது கோபமும் எரிச்சலும் கொண்டவர்களாக நிறைய சூழ்நிலையில் தேவனிடத்தில் நாம் சண்டை போடுவர்களாக கூட இருக்கிறோம். ஆனால் தேவன் நமக்கான ஒரு ஆசீர்வாதத்தை நம்முடைய கண்களுக்கு எதிரே இருக்கு அவர் என்ன பண்ண வைத்திருக்கிறார். அதை நாம் புரிந்து கொள்ளாத பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஏமாற்றமும், இல்லை நமக்கு தோல்வி பயமும், இல்லை நமக்கு தேவையான நல்ல ஒரு நேர்மறையான சிந்தைகளும் நமக்கு கிடைக்காது. இதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தேவனை சரியாக புரிஞ்சிக்காதபடியினாலே அவங்களுடைய சித்தத்தின்படியாக சுய எண்ணத்தின்படியாக வாழ்வதினாலே என்ன பண்ணுறாங்கன்னா, தேவனுடைய கொடுக்கிறதான அந்த ஆசீர்வாதம், தேவனுடைய அவருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறதான அந்த நன்மையை என்ன பண்ணுறாங்கன்னா புறக்கணிக்கிறவர்களாக, அதை அவர்கள் சரியாக புரிஞ்சு கொள்ளாதபடியினாலே அதை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் தேவன் நம்முடைய ஆசீர்வாதத்தை, நம்முடைய விடுதலையை அவர் நம்முடைய கண்களுக்கு எதிரே அவர் வைத்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது அதனுடைய ஆசீர்வாதத்தினுடைய அருமையை நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும். நம்மளுக்கு எப்பொழுதுமே சந்தோஷமும் சமாதானமும் கிடைக்கும். உதாரணமாக ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 18-21 வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்தரத்திலே குடியிருந்து வில்வித்தையிலே வல்லவனானான். பிரியமானவர்களே, இங்கே ஆகாருக்கு நடந்ததான ஒரு சம்பவம்.
ஆகாருக்கு என்ன நடக்குது? அவள் அடிமை பெண்ணாக இருக்கிறாள். அவளால் ஒரு சுதந்திரமாக இருக்க முடியாது. அவருடைய வாழ்க்கை முழுவதும் இன்னொருவருக்கு அடிமையாக இருக்க வேண்டும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யணும், மறுப்பே கிடையாது. இவங்களுக்கு சுதந்திரமும் எந்த விதமான சுய சித்தமும் எதுவுமே கிடையாது. இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யணும். அப்படிப்பட்டதான சூழ்நிலையில் ஆகாருக்கு ஒரு பிள்ளை இருக்குது. அந்த பிள்ளையை ஆபிரகாம் என்ன பண்ணுறாருன்னா கூட அனுப்பி தண்ணீரை என்ன பண்ணுறாரு, ஆகாருடைய தோள் மேல் வைத்து அனுப்புகிறார். அப்படி அனுப்பும் பொழுது இந்த ஆகார் பெயர்செபா வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தால் தூரத்தில் இருக்கிறதான தண்ணீர் என்ன பண்ணுச்சு, செலவாயிடுச்சு. கொஞ்சம் அம்பு பாயும் தூரத்தில் போயிட்டு ஆகார் உட்கார்ந்து அழுது கொண்டு இருக்கிறார். பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஓன்னு அழும்பொழுது தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டு தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை நோக்கி கூப்பிட்டு, ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது, பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்துல தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். பிரியமானவர்களே, தேவன் என்ன பண்ணுறாரு, அவளுடைய கண்ணீரை, அவளுடைய அழுகையின் சத்தத்தை, ஆகாருடைய அந்த நிலைமையை அவர் பார்க்கிறவராக இருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது அவளுக்கு ரெண்டு விதமான ஒரு ஆறுதலான ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குது. ஒன்று, தன்னுடைய பிள்ளையை எடுத்துக்கின்னு நீ போ, அவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார், அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்கிறதான ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாக்கு. ரெண்டாவது பார்க்கிறோம், அதுக்கப்புறம் அந்த பிள்ளை கண்களை தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அதே அவன் 21:19 வசனம், தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். ஒன்று, எதிர்காலத்தை குறித்ததான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் என்ன பண்ணுறாரு, தேவதூதன் மூலமாக அங்கே வாக்கு கொடுக்கிறார். இன்னொன்று பார்க்கிறோம், டெம்பரரி, தற்காலிகமாக அவர்கள் உயிர் பிழைக்கும்படியாய், பிள்ளையும் ஆகார உயிர் பிழைக்கும்படியாய் அங்கே என்ன பண்ணுறாரு, ஒரு தண்ணீர் துறவை காண்பிக்கிறார். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார் அப்படின்னு பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட தேவன் என்ன பண்ணுறாரு, நமக்கு நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்ததானே வாக்குத்தத்தம்.
அப்போது நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்வதற்கான வாக்குத்தத்தத்தை உடையவர்களாக இருக்கிறோம். இந்த உலகத்தில் நாம் மரித்த பிறகாலே நித்திய வாழ்வுக்கே நம்ம தகுதியாக இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் வாழ்வதற்கான தகுதி நமக்கு என்ன இல்லாமல் போயிடும். அப்போ இன்றைக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த உலகத்தில் வாழும்போது எனக்கு ஏன் அந்த பிரச்சனை, கவலை, பாரம், கண்ணீர், அடிமைத்தனம், சோர்வு, இப்படிப்பட்டதான சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணோம், மனம் நொந்தவர்களாக அதையே நினைத்து புலம்பி தவிக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் என்ன பண்ணுறாரு, டெய்லியெல்லாம் நம்மளுக்கு என்ன பண்ணார், அதே வாக்கு கொடுத்துக்கினே இருக்க மாட்டார். ஒரு தடவை கொடுத்துட்டாருன்னா கொடுத்தது தான். அப்போது நித்திய ஜீவனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அதை நம்ம புரிஞ்சுக்கணும். டெய்லியெல்லாம் என்ன பண்ண மாட்டார், அவர் சொல்லிக்கினே இருக்க மாட்டார். நம்ம தான் என்ன பண்ணோம், அதுக்கப்புறம் செய்ய வேண்டியதை நம்ம செஞ்சுக்கினே இருக்கணும். இப்போ தேவனுடைய வார்த்தையானது அது அழுத்தம் திருத்தமாக சொல்லப்படும் பொழுது நம்ம அதை புரிந்து கொண்டு ஒரு தடவை சொல்லிட்டாரு, அப்போது அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நம்ம அந்த வல்லமையில் அந்த ஒரு விசுவாசத்தில் நம்முடைய வாழ்வை கடக்கும் பொழுது தேவன் என்ன பண்ணுறாரு, நமக்கான ஒரு ஆசீர்வாதத்தை, கண்களுக்கு புலப்படுகிறதான ஒரு ஆசீர்வாதம், ஒரு விடுதலையை தேவன் என்ன பண்ணுறார், கொடுக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட ஆகாருக்கு அந்த கண்களுக்கு புலப்படுகிறதான அந்த ஆசீர்வாதத்தை என்ன பண்ணுறாருன்னா கொடுக்கிறார். பிள்ளை சாகலை, ஒரு தண்ணீர் துறவை காட்டுறாரு. அப்போ இதுக்கு முன்னாடி ஏன் தெரியல அப்படின்றப்போ அந்த அம்மா மன அழுத்தத்திலும் விரக்தியின் விளிம்பிலும் அவர்கள் இருக்கும் பொழுது அந்த கண்களுக்கு முன்பாக இருக்கிறதான அந்த தண்ணீர் துறவு என்ன பண்ணதில்லை, தெரியறதில்லை. இப்போ வார்த்தையை கேட்டு விசுவாசம், தேவ தூதனுடைய அந்த வார்த்தை ஃபஸ்ட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு உள்ளத்தில் அந்த தெளிவு ஏற்படுகிறது. மகனுக்கு எதிர்காலம் என்கிறதான ஒரு மகிழ்ச்சி வரும் பொழுது அதுக்கப்புறம் பிள்ளைக்கான ஒரு விடுதலை, பூமிக்குரிய ஒரு ஆசீர்வாதமானது அந்த பிள்ளைக்கு அங்கே கிடைக்கும்படியாய் தேவன் என்ன பண்ணுறாரு, வழிகாட்டுகிறவராக, துணை செய்கிறவராக, நமக்கு அதில் ஆசீர்வாதம் தருகிறவராக இருக்கிறார். அப்போ நம்ம கூட நிறைய சூழ்நிலையில் என்ன பண்ணுறோன்னா, நாளைக்கு நடக்கிறதானே, நமக்கு நடக்க போகிறதானே அந்த ஆசீர்வாதத்தை குறித்து மிகவும் ஆவலுள்ளவர்களாக நாம் இருப்போம். நிறைய சூழ்நிலையில் நாளைக்கு என்ன எனக்கு நன்மை கிடைக்கும், அடுத்த வருஷத்தில் நான் என்ன ஆவேன் என்கிறதான ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கும். எதிர்கால வாழ்க்கை குறித்ததான ஒரு ஆவல் நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கும். எதனா அதிசயம் நடந்துடாதா, எதனா ஒரு ஆச்சரியம் நமக்கு நடக்காதா என்கிறதான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் தேவன் என்ன பண்ணுறாரு, என்ன திட்டமிட்டு இருக்கிறாரோ அதை அவர் நேர்த்தியாய் எல்லாவற்றையும் அவர் செய்கிற தேவனாக இருக்கிறார். அதனால் ஒரு தடவை நம்ம விசுவாசித்தா போதும், அந்த நம்பிக்கையிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். கிறிஸ்துவிலே நாம் நிலைத்திருந்தால் நம்ம ஜீவ விருட்சம் போல நம்முடைய வாழ்க்கையானது அது வளர்ந்து கொண்டே இருக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பூமிக்குரிய வாழ்க்கையிலும் தேவன் என்ன பண்ணுவார்? உங்களை ஆரோக்கியமாக, ஆசீர்வாதம் உள்ளவர்களாக, சமாதானத்திற்குள்ளாக அவர்களை வழிநடத்துவார். உன்னுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் உன்னுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? அப்போ இன்றைக்கு ஆசீர்வாதத்தின் ஊற்றானது நம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. நாம் பிழைக்கக்கூடியதான வாய்ப்பானது வெகு தொலைவில் இல்லை, நம் பக்கத்தில் தான் இருக்குது, அக்கம் பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம்? அதை தொலைச்சிட்டு அது தெரியாமல் அங்கங்கே போய் கொண்டே இருக்கிறோம், அலைந்து கொண்டே இருக்கிறோம், திரிகிறவளாக இருக்கிறோம், புலம்புகளாக இருக்கிறோம், கண்ணீர் வடிக்கிறவர்களாக இருக்கிறோம், கதறுகளாக இருக்கிறோம். எதிர்காலத்தை குறித்ததான ஒரு கவலை, பயமும் நமக்கு இருக்கிறது. ஆக பிரியமானவர்களை, இந்த நாளிலே நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியதான ஒரு விஷயம் என்னென்னா, ஆசீர்வாதம் வெகு தொலைவில் இல்லை, ஆசீர்வாதம் நம்முடைய கண்களுக்கு புலப்படும். நம்ம தான் என்ன பண்ணோம்? கண்ணை திறக்கணும். கண்ணை திறக்கணும்னா தேவனுடைய வார்த்தையை நம்ம படிக்கும் பொழுது நம்முடைய கண்கள் தெளிவடையும். வேதமே வெளிச்சம், போதக சிக்ஷை ஜீவ வழி. அப்போ உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. அந்த வார்த்தையை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது, தேவனுடைய சித்தத்தை நாம் செய்யும் பொழுது, தேவன் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தையும் ஒரு சமாதானத்தையும் எதிர்கால வாழ்க்கை குறித்ததான ஒரு திட்டத்தையும் ஒரு வாக்கையும் அவர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அது நிமித்தமாக நம்முடைய வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். தற்காலிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வாழ்க்கையிலும் தேவன் நமக்கு தேவையான நன்மையும் தண்ணீரையும் ஆசீர்வாதத்தையும் ஆகாரத்தையும் அவர் என்ன பண்ணுறார்? கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகையினால் இந்த நாளிலே அந்த விசுவாசத்தோடு இந்த நாளை கடந்து செல்வோம். தேவன் தாமே உங்களை